நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் 10 சென்ட் இடம் இருக்கு பாய். யாராவது நல்ல பார்ட்டி இருந்தாங்கன்னா சொல்லுங்க, அதை வித்தரலான் இருக்கேன். உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது உங்க மச்சானோட இடமாச்சி ஜி? ஆமா பாய், இப்பதான் அவர் மவுத்தாயிட்டார்ல. தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைகளையும் நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ லேண்டு வேற நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு பாய். அதான் அதை வித்துட்டு தங்கச்சி பேர்ல கொஞ்சம் பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு மிச்சத்தை பிசினஸ்ல போட்டுக்கலான் இருக்கேன். உங்க தங்கச்சி இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்களா பாய்? அந்த பிள்ளைக்கு இதை பத்தி என்ன ஜி தெரிய போகுது? இந்த இடத்துல கையெழுத்து போடுமானா போட்டுற போகுது பாய். அவங்களுக்கும் 3 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்க பெருசானா அவங்களுக்கு அந்த சொத்து பயனுள்ளதா இருக்கும்ல. அந்த பிள்ளைகள்லாம் பெருசாகிற வரைக்கும் யார் ஜி இந்த சொத்தை பாதுகாத்துட்டு இருக்கிறது? அதான் அந்த பிள்ளைகளோட படிப்பு செலவையும் வீட்டு செலவையும் நம்மளே பார்த்துக்கிறோம். அப்புறம் ஏதாவது நல்லது கெட்டதுன்னா அதுக்கும் ஏதாவது கொடுக்க போகிறோம். அப்புறம் இந்த சொத்தை வச்சு அந்த பிள்ளைங்க என்ன பண்ண போகுது? அவங்கவுங்க பெருசானதுக்கு அப்புறம் சம்பாரிச்சு வாங்கிட்டு போக போறாங்க. அஸ்தகஃபிருல்லா, வேணாம்பா, இது மிகப்பெரிய தப்பு. யார் ஒரு அங்குலம் அளவுக்கு நிலத்தை அநியாயமா அபகரிக்கிறாங்களோ அவங்களுடைய கழுத்துல மறுமை நாள்ல 7 பூமியை வந்து மாலையா தொங்க விடப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மறுமை நாள்ல கொடூரமான தண்டனை இருக்கு பாய். ஒரு அங்குலத்துக்கே அந்த கெதினா அப்ப நீங்களே புரிஞ்சுக்கோங்க எவ்வளோ கொடூரமா இருக்கும்ட்டு. அல்லாஹுவே, இந்த பணத்தாசையினால எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்துட்டேன். அல்லாதான் பாய் என்னை பாதுகாக்கணும்.